Hey all, welcome back to Flavoured Cooking Spot. ஆக்சுவலாக இன்றைக்கி உண்டான ரெசிபி வந்து ஒரு பியூட்டிஃபுல் ஈஸி மேக்கிங் ரெசிபின்னு கூட சொல்லலாம். எஸ், இது வந்து ஸ்பைசி chicken chukka. ஸோ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ட் எல்லாமே நான் வந்துட்டு உங்களுக்கு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ எஸ், ரெசிபிக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக ஒரு கடாய் எடுத்துகிட்டு உங்களுக்கு தேவையான அளவு ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு ரெண்டு spoon of pepper corns add பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு த்ரீ ஆர் ஃபோர் ஸ்பூன்ஸ் வந்துட்டு ஜீரா ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஜீரா ஃப்ளேவர்ஸ் வந்துட்டு அந்த சிக்கன் கூட இன்ஃப்யூஸ்ட் ஆகும்போது சூப்பர் ஃப்ளேவராக இருக்கும். இந்த மசாலா ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் தனியாக கூட பாக்ஸில் வச்சுக்கலாம். அதை நீங்கள் மஷ்ரூம்க்கு இல்லை காலிஃப்ளவர் எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். செம்ம அட்டகாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு four spoons of dry corianders போட்டு நல்லா சார்ட் அவுட் பண்ணிக்கிறேன். ட்ரையாக தான், ஆயில் எதுவுமே ஆட் பண்ணல. நல்லா சார்ட் அவுட் பண்ணிவிட்டு நான் வந்து ரெண்டு க்ரீ சாரி ரெண்டு ரெட் சில்லி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர்ஸ் காரமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு மோர் சில்லிஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் சேம் கடாயில் வந்துட்டு ஒரு த்ரீ ஸ்பூன்ஸ் ஆஃப் ஆயில் இருக்கும், ஆட் பண்ணிவிட்டு கறி லீவ்ஸ் போட்டுக்கிறேன். ஸோ நான் ரெண்டு ஆனியன் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியன் வந்து பெருசாக இருந்ததுன்னா ஒன்று மட்டுமே போதும். நான் சின்னதாக இருந்தனால ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு ஃபோர் இல்லை ஃபைவ் ரெட் சில்லி வந்து சீட்ஸ் எதுவுமே ரிமூவ் பண்ணாமல் அப்படியே நான் ஆட் பண்ணியிருக்கேன். Because அந்த சீட்ஸோட ஃப்ளேவர் வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா ரிமூவ் பண்ணிக்கோங்க, ஆனால் சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். ஓகே, ஆனியன் வந்துட்டு நல்லா ப்ரௌனிஷ் கலர் ஆனோன்னு நீங்கள் சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ட்ரை ஆகிடுச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலரில் இருக்கும்போது நீங்கள் ஆட் பண்ணி நல்லா சார்ட் அவுட் பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், இதில் தண்ணியே நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. வித்தவுட் ஆடிங் எனி வாட்டர் நம்ம வந்து இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ண போகிறோம். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், சிக்கன்லேருந்து ஆல்ரெடி தண்ணி பிரித்து வெளியே வரும். ஸோ அந்த தண்ணியிலேயே வந்துட்டு நம்ம இந்த சிக்கனை குக் பண்ண போகிறோம். எக்ஸ்ட்ரா வாட்டர் எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. நல்லா சிக்கனை சார்ட் அவுட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் வந்து கல் உப்பு தான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு மினி டிப்பாக எடுத்துக்கோங்க. எந்த மசாலாஸ் இல்லை வந்து எந்த கறி ரெசிபி, குழம்பு ரெசிபி எது பண்ணாலும் சரி, இந்த மாதிரி நான்வெஜ் செய்யும்போதோ இல்லை வெஜிடபிள் செய்யும்போது, வெஜிடபிள் செய்யும்போது சீக்கிரமாக குக் ஆகிறதுக்கு நம்ம சால்ட் ஆட் பண்ணுவோம். நான்வெஜ் செய்யும்போது ஏன் நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ தான் அந்த பீசஸில் வந்து உப்பு வந்து இறங்கும். நம்ம வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த பீசஸ் வந்து டேஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும், அந்த கிரேவியோட நல்லா ஒன்றே சேராது. So this is a best tip, தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒரு டூ மினிட்ஸில் வந்து தண்ணி எல்லாம் பிரிஞ்சு வெளியே வந்துருச்சு. நான் வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த மசாலாஸ் எல்லாத்தையும் கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன். கிரைண்ட் பண்ணி எடுத்து ஒரு டூ ஸ்பூன்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், அதுவே போதும். மீதி எல்லாம் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். வெஜ் கரீஸ்க்கும் அது யூஸ் பண்ணலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Because அது நம்ம ஃப்ரெஷ்லி ப்ரிப்பேர்டு மசாலாவில் சூப்பராக இருக்கும். நல்லா சார்ட் அவுட் பண்ணி விட்டுட்டு அந்த எண்ணெயிலே வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த சிக்கன் பீசஸ்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு சர்வ் பண்ணிவிட்டு அந்த கடாயில் சாதம் போட்டு சாப்பிட்டா செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இந்த ரெசிபி மிஸ் பண்ணாதீங்க இந்த சண்டே. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். I hope என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் then லாஸ்ட்டாக வந்து கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட கோரியாண்டர் லீவ்ஸ் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. But curry leaves is a best இந்த ரெசிபிக்கு, ஓகேவா? Because இன்னும் நல்லா ஃப்ளேவர்ஸ் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். கறி லீவ்ஸ் போட்டதுக்கப்புறம் ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் நல்லா மூடி வச்சுட்டு அந்த எண்ணெயில் வந்துட்டு நல்ல ஃப்ளேவர்ஸ் இன்ஃப்யூஸ்ட் ஆனதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். ஹாட்டாக சூப்பராக இருக்கும்.